திருச்சிற்றம்பலம். திருமந்திரம் பாடல் நூற்றி நாற்பத்தி ஆறு. இதில் இந்த உடம்பை ஒரு வீடாக சொல்கிறார். அந்த வீடை தாங்கக்கூடிய தூண்களாக நம்மளுடைய கால்கள் இருக்குது. அந்த வீட்டுக்கு உத்தரம் வந்து முதுகெலும்பு. அந்த முத்திரத்துக்கு ரெண்டு பக்கமும் வைக்க வைக்கக்கூடிய களி களிகள், அதாவது கம்புகள் வந்து நம்மளுடைய விலா எலும்புகள். அது ப ஒரு பக்கத்துக்கு பதினாறு முப்பத்தி ரெண்டு இருக்குது. மேலே போட்டிருக்க கூரை வந்து நம்மளுடைய பல வகையான தோள்கள். இப்படி இருக்கக்கூடிய அந்த வீட்டில் உயிரானது அந்த வீட்டை விட்டு வெளியேறிடுச்சு, அந்த உடம்பை விட்டு வெளியேறிடுச்சுன்னா திரும்பி வந்து உள்ளே புக முடியாது அப்படிங்கிற கருத்துடைய பாடல். இதே இதை நம்ம ஞானசம்பந்த பெருமான்னு சொல்லுவார். அவர் சொல்லிட்டு இப்படிலாம் நடக்கிறதுக்கு முன்னாடி நம்ம இறைவனை போய் சென்று அடையணும், அதுக்கான வழியை தேடணும் அப்படின்னு சொல்லி சொல்லுவார். அதாவது இறைவனை சென்று சேர அடையிறதுன்னா நம்ம திரும்ப பிறவிக்கு வராமல் இறைவன் திருவடி நிழலிலே நம்ம உயிர் இருக்கும் அப்படிங்கிற சொல்லுவாங்க. அதை தான் சொல்லுவாங்க, இந்த உயிர் பிரிகிறதுக்கு முன்னாடி இறைவனை சென்று அடைகிறதுக்கான வழியை தேடுங்க அப்படின்னு. இப்போ பாடல், காலும் இரண்டு முகட்டள ஒன்றுள்ள பாலுள் பருங்களி முப்பத்தி இரண்டுல மேலுள்ள கூரை பிரியும் பிரிந்தால் முன்போல் உயிர் மீள புக அறியாதே அப்படின்னு திருமூலர் சொல்கிறாரு. இதே ஞானசம்பந்த பெருமாள் சொல்கிறாரு, என்பினால் களி நிறைந்து இறைச்சி மண் சுவர் எரிந்து இது நம் இல்லம், புண்புலால் நாறு தோல் போர்த்து பொல்லாமையான் முகடு கொண்டு முன்பெல்லாம் ஒன்பது வாய்தல் ஆர் குரம்பையின் மூழ்கிடாதே, அன்பன் ஆரூர் தொழுது உய்யலாம் மையல் கொண்டு அஞ்சல் நெஞ்சே அப்படிங்கிறார். இப்படியெல்லாம் இருக்கக்கூடிய அந்த எலும்பும் தோலும் சதையுமாக இருக்கக்கூடிய இந்த வீட்டை விட்டு உயிர் வெளியே போயிருச்சுன்னா திரும்ப வராது. அதனால் நீ இந்த உயிரோடு இருக்கும்போதே இந்த உடம்பை வச்சு இறைவனை சென்றடைகிறதுக்கான வழியை தேடு அப்படின்னு சொல்கிறாரு திருச்சிற்றம்பலம்.